காஞ்சிபுரத்தில் indiya desiya real estate builders developers நிரந்தர நிலத்தரகர்கள் நல சங்கம் சார்பில் மாவட்ட தலைவர் டாக்டர் பி குமார் தலைமையில் சீரமைப்பு மற்றும் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் காமராஜர் வீதியில் உள்ள indiya desiya real estate builders developers நிலத்தரகர்கள் நல சங்க அலுவலர் வளாகத்தில் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட தலைவர் ஆக்டர் பி குமார் தலைமையில் நிர்வாக சீரமைப்பு மற்றும் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அகில இந்திய துணைத் தலைவர் பாலசுப்ரமணி, மாநில அமைப்பாளர் எஸ் கே ராஜா, மாநில அமைப்பு செயலாளர் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர் வடிவேல், காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகிகள் வார்டர் பெருமாள், உமாபதி ஆகியோர் கலந்து கொண்டு சங்க வளர்ச்சி பணி குறித்து ஆலோசனைகளை வழங்கினார்கள். இதில் பொதுச் செயலாளர் உமேஷ், செயலாளர் பழனி, பொருளாளர் ஜெயராம், துணைத் தலைவர்கள் கிரி பிரசாத், சுகுமார், துணை செயலாளர்கள் அரவிந்த், மணிகண்டன், இணை செயலாளர் மோகனா சந்தானம், செயற்குழு தலைவர் மனோகரன், சட்ட ஆலோசகர் பிரபாகரன், ஐடிலிங் தீபா பார்த்திபன், மகளிர் அணி மாவட்ட துணை செயலாளர் வரலட்சுமி குமரவேல், உஷா பிரகாஷ், வாலாஜாபாத் ஒன்றிய தலைவர் பழனி, உத்திரமேரூர் ஒன்றிய செயலாளர் சிவன் கார்த்திக், செயற்குழு உறுப்பினர்கள் சக்தி, ஏழுமலை, சீனிவாசன், ஹோட்டல் ரவி, சுரேஷ், ஜானகி, செல்வி உள்ளிட்ட உறுப்பினர்கள், நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதில் சங்கம் வளர்ச்சி குறித்தும் ஒற்றுமைகள் குறித்தும் பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. முன்னதாக கலந்து கொண்ட சிறப்பு அழைப்பாளர்களை வரவேற்கும் விதமாக கதர் ஆடைகள் அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு 200 ரூபாய் ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்து அவளை வந்து 2 கோடி ரூபாய் சம்பாதிக்க வைக்கிறோம். அந்த மாதிரி தொழில் பண்ணுற இடத்துல நம்ம இருந்துட்டு நம்மளுக்கு ஒரு சங்கம் இல்லாமல் இருந்தது, சரிங்களா? அந்த சங்கத்தை வந்து ஒரு 22 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுடைய அகில இந்திய தலைவர் விருகை கண்ணன் சார் வந்து உருவாக்கி அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் பண்ணி அனுப்புகிறோம். ஸோ எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஐஎன்ஆ மீடியா சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன்.
குமார், காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர், indiya desiya real estate builders developer, land developer நிலத்தரகர்கள் சங்க சார்பாக சங்கத்தை நான் இணைச்சு குறைஞ்ச வருஷம் பார்த்தீங்கன்னா 19 வருஷம் ஆகுது. 2021 வந்தால் 20 வருஷம் ஆகுது. ஃபஸ்ட்டு நாங்கள் இதே சென்னையில் போகும்போது தெரியும், 8 பேர் தான் இருப்போம். எங்கள் சென்னையில் தலைவர் மெத்தமல்ல கூட்டம் போவார், 8 பேர் இருப்போம். இந்த மண் இங்கே இருக்கிறவங்க எல்லாமே எல்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்க. எங்கள் இந்த அண்ணன்லாம் வந்தது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஒரு இதே காஞ்சிபுரத்தில் ஒரு சைக்கிள் கூட என்னால் வாங்க முடியல. சைக்கிள்னா நம்ம 600 ரூபா சொன்னால் 500 ரூபா கேட்குறேன். இதெல்லாம் சும்மா பெருமைக்கு நீங்கள் வந்துக்கிற நான் உங்களுக்கு அதெல்லாம் சொல்லிக்கல. இந்த மண்ணு தான் எனக்கு பைக், இந்த மண்ணு தான் எனக்கு கார் வாங்குது, இந்த மண்ணு தான் நான் வாடகை விட்டு எனக்கு சொந்த வீடு பண்ணி கொடுத்தது, இந்த மண்ணு தான் என் பசங்களை வந்து கவர்மெண்ட்ல வந்து நல்ல நீங்கள் இந்த சங்கன்றது வந்து இதெல்லாம் சொன்னால் மாறாது. இந்த உமாபதி என்ன கூட ஒரு 4 நாள் முன்னாடி வந்தார். எங்கள் கூட வந்து அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக ஒரு வேலையை முடிச்சு கொடுத்தாரு. அப்புறம் நாங்கள் சங்கம் சார்பாக அவர் ஒரு முடிச்சு கொடுத்தோம். ஏன் சொல்கிறேன்னா, ஒரு 800 பிளாட்டு நான் எங்கள் சாயந்தரம் சேர்ந்து ஒரு 800 850 பிளாட் ஒருத்தர் எடுத்து கொடுத்தோம். ஏன் அதை இங்கே சொல்கிறேன்னா, 450 பிளாட் அவர் விற்றார். லாஸ்ட்டாக எங்களை ஒன்று அவர் கையில் சொன்னார், குமார் லாஸ்ட் எங்களை கிடையாது, 2 லட்சம் கூட என்னால் தட்ட முடியாதுன்னாரு. நாங்கள்லாம் சேர்ந்து குறைஞ்சபட்சம் ஒரு 35 கோடி 40 கோடி விற்று கொடுத்தோம். ஒரு பாதி முக்கால் சொத்து ரெண்டாவது சொத்து தரமாட்டேன்றாரு. என்ன நீங்கள் முதலமைச்சர் கூட போங்க, நான் தரமாட்டேங்க. எங்களை எல்லாரையும் காப்பாற்றி அந்த சங்கம் வந்து எங்களை அந்த சத்து திரும்பி வாங்கி கொடுத்தது. இன்னைக்கு வரையும் ரிஜிஸ்டர் நடந்துருக்கு. நீங்கள் முதலமைச்சர் கூட போங்க, போங்க போய் வெளியே போங்க, அவசியம் கிடையாது. எந்த ரொம்ப எல்லாம் பேச மாட்டார். நாயனா நாயன், நீதினா நீதி. இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு நின்று இருக்கு. இன்னைக்கு இந்த சேர்ல எனக்கு தலைவர்னு கொடுத்தது அவர் போட்டது தான். அது நம்ம எந்த காலத்துலையும் அதை நம்ம மறக்கக்கூடாது. இந்த நீங்கள்லாம் கேட்டுங்க, இவங்கெல்லாம் வடிவேல் அண்ணன், உமாபதி அண்ணன், அதே போல் பாட்டு பண்ணணும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் எனக்கு போன வருஷம் என் பொண்ணு கல்யாணத்துக்கு இன்னைக்கு அவருக்கு காஞ்சிபுரத்தில் அண்ணன் பேர் சொல்ல தெரியும்.